சனி பகவானை ஏமாற்றிய விநாயகர். சனி பகவானுக்கு விநாயகரை பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. விநாயக பெருமானே, என் கடமைப்படி நான் உங்களை 7.5 நாட்கள் பிடித்திருக்க வேண்டிய காலம் இது. என் கடமையை செய்ய நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்றார் சனீஸ்வரன். விநாயகர், நான் என் தாயிடம் சென்று நீங்கள் என்னை பிடிக்கவிருப்பதை சொல்லிவிட்டு வருகிறேன். நீங்கள் நாளை என்னை வந்து பிடித்துக் கொள்ளலாம். என் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு செல்லுங்கள் என்று கூறினார். சனீஸ்வரனும் விநாயகர் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு சென்று விட்டார். மறுநாள் தான் கூறியபடியே சனீஸ்வரன் வந்தார். என் முதுகில் என்ன எழுதியிருக்கிறீர்கள், படியுங்கள் என்றார் விநாயகர். இன்று போய் நாளை வருகிறேன் என்று படித்தார். சனீஸ்வரரே, நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள், சொன்னபடியே நடந்து கொள்வீர்கள். நீங்கள் தான் இப்போது இன்று போய் நாளை வருகிறேன் என்று கூறினீர்கள். இன்று போய் நாளை வாருங்கள் என்று அவரை அனுப்பி வைத்தார். மறுநாள் வந்தார். முதல் நாள் கதையே அன்றும் தொடர்ந்தது. ஏழாவது நாள் சனீஸ்வரன் இன்று போய் நாளை வருகிறேன் என்று படித்ததும் விநாயகர், நீங்கள் எழுதியதை நீங்களே அழித்துவிட்டு நாளை வாருங்கள் என்றார். சனீஸ்வரனுக்கு ஒரே சந்தோஷம். சனீஸ்வரரே, நீங்கள் கூறிய 7 நாட்கள் இன்றோடு முடிந்து விட்டது, நாளை நீங்கள் என்னை பிடிக்க முடியாது என்றார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.